எனக்கு அருமையானவர்களே, கலாத்தியர் ஐந்து பதிமூன்றில் பவுல் சொல்லுகிறார், சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்திலே ஃப்ரீடம் ஃப்ரீடம் என்று சொல்லி அத்தனையும் அனுபவிக்கிற சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த உலகம் சொல்லுகிறது, நீ ஃப்ரீயாக எல்லாவற்றையும் அனுபவி என்று. ஆனால் வேதமோ அதற்கு மாறாக சுயாதீனம் என்று நினைத்து உன்னுடைய பாவத்திலே விழுந்து விடாதே என்று சொல்லுகிறது. நாம் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே freedom of speech, freedom of religion என்று சொல்லிக்கொண்டு பாவ வாழ்க்கையிலே மூழ்கி விடுகிறார்கள். ஃப்ரீடம் என்பதை ஒரு சாக்காக எடுத்துக்கொண்டு தீமையான காரியங்களை செய்கிறார்கள். குடி, கஞ்சா, சிகரெட், வேண்டாத உறவுகள், வேண்டாத காட்சிகளை பார்ப்பது போன்ற பொல்லாத காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டு, நான் என்னை யாரும் தடுக்க முடியாது, நான் ஃப்ரீயாக எல்லாவற்றையும் என்ஜாய் பண்ணட்டும் என்று சொல்லி தவறான வழியிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் பிரியமானவர்களே, வேதம் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு ஏழிலே சொல்லுகிறது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார் என்று. ஆண்டவர் பரிசுத்தத்திற்கு நம்மை அழைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறதே, எப்படி நாம் பரிசுத்தமாக இந்த உலகத்திலே வாழ முடியும்? நம்மையே ஆண்டவருக்காக ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு அடிமைகளாக வாழ நம்மை முற்றிலும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். இந்த பிசாசுக்கோ இந்த உலகத்திற்கோ ஒப்பு கொடாதிருங்கள் பிரியமானவர்களே. இந்த காரியத்தை செய்வது தவறு என்று பல முறை ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்தி இருக்கலாம். ஆனாலும் என்னால் இந்த பாவ வாழ்க்கையை விட முடியவில்லையே என்று நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் தாமே உங்களை இந்த நாளிலே விடுவிப்பாராக. அதைத்தான் நாம் வேதத்திலே பார்க்கிறோம். யோவான் எட்டு முப்பத்தி இரண்டிலே, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்று. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் விடுதலையோடு வாழ இந்த நாளிலே ஆண்டுடைய கரத்தை நீட்டுவாராக. ஆதி லக்ஷ்மி என்ற ஒரு சகோதரி ஒரு சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய கணவர் ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அவர்களுக்கு நான்கு பிள்ளைகள். அவர்கள் திடீரென்று அவர்களுடைய கணவர் குடி பழக்கத்திலே இறங்கினார். அவரால் அதை விட முடியவில்லை. குடும்பத்தை கவனிக்க முடியவில்லை. வியாபாரத்தை செய்ய முடியவில்லை. இந்த சகோதரிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. பிள்ளை தன்னுடைய மகள் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். முக்கியமான எக்ஸாம் எழுத வேண்டிய சூழ்நிலை. இந்த நேரத்தில் பிஸ்னஸ்லே நஷ்டம் வந்தது. அந்த நேரத்தில் அவர்களுடைய மகன் வெள்ளூரில் இருக்கிற பிரேயர் டவருக்கு நாம் போகலாம் வாருங்கள் என்று தன்னுடைய தாயை அழைத்து கொண்டு போனான். வெள்ளூர் ஜெபகோபுரத்திற்கு போன பொழுது அங்கு இருந்தவர்கள், குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள், கர்த்தர் உங்கள் கணவரை விடுதலையாக்குவார் என்று சொன்னார்கள். அதே போல அவர்களும் குடும்பமாக இந்த திட்டத்திலே சேர்ந்து கொண்டார்கள். கர்த்தர் ஆச்சரிய விதமாக அவர்களுடைய கணவரை விடுதலையாக்கினார். குடி பழக்கத்தை முற்றிலுமாக அவர் விட்டுவிட்டார். இன்றைக்கு அவர்களுடைய பிஸ்னஸ்லேயும் லாபம் வந்திருக்கிறது. குடும்பத்தை சந்தோஷமாக இன்றைக்கு அவர்கள் நடத்தி வருகிறார்கள். இதே போல கர்த்தர் உங்களையும் விடுதலையாக்குவார். பிரியமானவர்களே, விட முடியாமல் இருக்கிற பாவ காரியங்களை ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து விடுங்கள். கர்த்தர் தாமே இன்றைக்கு உங்களுக்கு இறங்குவாராக. ஆண்டவரே இறங்கும் அப்பா, இறங்கும் சுவாமி. என்னால் இந்த வேண்டாத பழக்கத்தை, கெட்ட பழக்கத்தை விட முடியவில்லை என்று தவிக்கிற உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யோப்பா, உதவி செய்யும். பரிசுத்த ஆவியானவரே, அவர்களை இப்பொழுது நிரப்புவீராக, நிரப்புவீராக. ஆண்டவரே, நீர் அவர்களை நினைத்தருளி விடுவியும் சுவாமி, விடுவியும். குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்லியிருக்கிறபடி உமது பிள்ளைகளை உண்மையாகவே இந்த நாளில் விடுதலை ஆக்கும்ப்பா, விடுதலை ஆக்கும். எல்லா பாவ கட்டுகளிலிருந்து உமது பிள்ளைகளை விட்டு வைப்பீராக, விட்டு வைப்பீராக. வீடியோ கேம்ஸ் இன்னும் கெட்ட பழக்கங்கள், கெட்ட ஆசைகள் எல்லாவற்றையும் அவர்கள் வெறுத்து விடும்படி செய்வீராக. உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யோப்பா, உதவி செய்யும். தங்களையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க உதவி செய்யோப்பா. பரிசுத்தம் பண்ணும் சுவாமி. பரிசுத்தமான வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் தருவீராக. விசேஷமாக பிள்ளைகளுக்காக கதறி அழுகிற இந்த பெற்றோருடைய கண்ணீரை பாரும் சுவாமி, பாரும் அப்பா. கணவருக்காக பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, இந்த கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு விடுதலை தருவீராக, விடுதலை தருவீராக. கெட்ட பழக்கங்களிலிருந்து பரிபூர்ண விடுதலை இந்த நாளில் இறங்கட்டும் சுவாமி, இறங்கட்டும். நீர் அப்படி செய்து கொண்டிருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமேன். God bless you dear friends. நீங்கள் ப்ரேயர் டவருக்கு வாங்க. உங்கள் கஷ்டத்தை எல்லாம் கர்த்தர் தாமே நீக்குவாராக. உங்கள் கெட்ட பழக்கங்களிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்கியிருக்கிறார் என்பதை நான் நம்புகிறேன். எங்களுக்கு சாட்சி எழுதுங்க. ப்ரேயர் டவருக்கும் ஃபோன் பண்ணி உங்களுடைய சாட்சியை சொல்லுங்கள். அதை நாங்கள் டிவி மூலமாக வெளியிட ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you.
இன்றைக்கு அவர்கள் செய்யும் ஜெபத்தினால் அற்புதங்களை பார்த்து நாங்கள் ஆர்ப்பரிக்க கிருபை செய்யறதுக்காக நன்றி சுவாமி.
இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம்.
சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பிசாசின் பிரச்சனை அத்தனையும் இன்றைக்கு நீங்க போகிறது.
இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் இழந்துட்டேன். ஆனால் இழந்த போதிலும் கூட அந்த வார்த்தை வந்து எனக்கு இப்போ பலப்படுத்துச்சு.
எல்லா கட்டுகளிலிருந்து விடுதலை ஆகிறீர்கள்.
வரும்போது டிப்ரெஷனில் தான் வந்தேன், இப்போ போகும்போது ஹாப்பியாக போகிறேன்.
தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நேரில் வரும் யாவருக்காகவும் தனி பிரார்த்தனை ஏறெடுக்கப்படும். இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம் நடைபெறும் நாள் செப்டம்பர் பதினான்காம் தேதி இரண்டாம் சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபகோபுரம், ஜேசி கார்டன், எண் தொன்னூற்றி ஆறு, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை தொன்னூற்றி ஐந்து. கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் எதிர்ப்புறத்திலிருந்து காலை ஒன்பது மணி முதல் பதினொன்று மணி வரை சிறப்பு இலவச வாகன வசதி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.